கர்த்தாவே, உமக்கு நன்றி. நான் பலவீனன். இந்த பலவானுக்கு முன்பதாக என்னை பலவானாய் காண்பீங்க ஆண்டவரே. நீர் எனக்கு உதவி செய்யும். நான் உம்மை நம்புகிறேன். உம்மை நம்புகிற நீர் ஒரு நாளும் கைவிட்டதில்லை அப்பா. பலவான்களை வெட்கப்படுத்தும்படியாக இந்த பலவீனனை தெரிந்து கொண்டிருக்கிறேன். இந்த பலவீனனை பலவான்களாய் மாற்றுங்க அப்பா. எனக்கு உதவி செய்யும், உதவி செய்யும், உதவி செய்யும் ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீரே பெரியவர். உம்முடைய நாமம் உயர்ந்திருப்பதாக. என்னை எந்த இடத்திலும் தலை குனிய செய்யாமல் என் தலை நிமிர செய்தீர் ஆண்டவரே. ஞானியை வெட்கப்படுத்தும்படியாக பைத்தியங்களையும் உள்ளவனை அவமாக்க முடியாத இல்லாதவனை கர்த்தரை தெரிந்து கொண்டிருக்கேன். என்னை தெரிந்து கொள்வதற்காக நன்றி அப்பா.